இது உங்கள் NEWS 5.
ப்ரெஸ்ஸுக்கெல்லாம் வந்திருக்கிறீங்க, உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். I need only 10 minutes, not more than that. இந்த தியேட்டர் வந்து 1981ல் Sri Ramakrishnan is the founder cum chairman of KG Cinemas built this theatre with seating capacity of 3000. A multiplex theaters in South Asia, first multiplex theaters in South Asia. 2019ல ஒரு மாடர்னைசேஷன் பண்ணோம், அப்கிரேடு பண்ணோம். அதுக்கு பின்னாடி இப்போ 2023ல வந்து இந்த 4 ஸ்க்ரீனை வந்து 9 ஸ்க்ரீனை மாற்றுறதுக்கு நாங்கள் அப்ரூவல் வாங்கியிருக்கிறோம். பட் இனிஷியலாக நாங்கள் பல்லவியை மட்டும் ரெண்டாக பிரிக்கிறதுன்னு டிசைட் பண்ணி பர்மிஷன் வாங்கி பல்லவி 2 தியேட்டர் ரெடி பண்ணிட்டோம். ஒன்று அந்தாரா, இன்னொன்று பல்லவி. அந்தாராவில் வந்து வேர்ல்டு கிளாஸ் எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் இன்ஸ்டால் பண்ணியிருக்கிறோம். We are number 1 in Tamil Nadu கூட வச்சுக்கலாம். இதில் வந்து வார்கோ 4K laser projector வச்சுருக்கிறோம். Dolby C950 processor வச்சுருக்கிறோம். Full Atmos sir, audio full Atmos. Harness screen சொல்லிட்டு ஒரு லேட்டஸ்ட் ஸ்க்ரீன், கிளாரிட்டியாக இருக்கும். மற்ற ஸ்க்ரீனை வந்து பார்க்குறதுக்கும் இந்த ஸ்க்ரீனில் படம் பார்க்குறதுக்கும் கிளாரிட்டி ரொம்ப அதிகமாக இருக்கும். ஹார்னஸ் ஸ்க்ரீன் சீட்டெல்லாம் 23 inches width sir. Ample space. சீட்டுக்கு சீட்டுக்கு நடுவில் வந்து ஃப்ரீயாக வாக் பண்ணிக்கலாம். 4 feet row வித்துங்க. Fully surrounded with speaker.
Sir, so சிம்பிளாக சொல்லணுன்னாங்க, நம்ம நார்மல் கான்செப்டில் ஒரு தியேட்டர் ரெடி பண்ணாமல் அஃபோர்டபுள் என்டர்டெயின்மெண்ட்டில் best world class experience provide பண்ணணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் தான் இந்த KG சினிமாஸே எஸ்டாப்ளிஷ் பண்ணது 1981ல்.
Experience.
அதே கொள்கையோடு நாங்கள் வந்து ப்ரொசீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி தான் வந்து பல்லவிங்கிற ஸ்க்ரீனை பல்லவி அண்ட் அந்த்ரா அப்படிங்கிற ரெண்டு ஸ்க்ரீனாக பிரித்து ரெனோவேட் பண்ணியிருக்கோங்க.
ரெனோவேட் பண்ண ஸ்க்ரீன்ஸை நீங்கள் பார்த்தீங்கன்னா லார்ஜ் ஃபார்மேட் ஸ்க்ரீன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு மோஸ்ட் ப்ரீமியம் ஸ்க்ரீன்ஸ் எல்லாமே லார்ஜ் ஃபார்மேட் ஸ்க்ரீன்ஸ் தான் வருங்க. ஸோ அந்த ஃபார்மேட் ஸ்க்ரீன்ஸ் போட்டிருக்கோங்க. பெஸ்ட்டு ஸ்க்ரீன் சூஸ் பண்ணியிருக்கோங்க, பெஸ்ட்டு ப்ரொஜெக்ஷன் சூஸ் பண்ணியிருக்கோங்க, பெஸ்ட்டு ஆடியோ சூஸ் பண்ணியிருக்கோம். நீங்கள் இந்த தேட்டரில் ஒரு வாட்டி நீங்கள் படம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து என்ன டிஃப்ரென்ஸ் ஒரு நார்மல் தேட்டர் வெளியில் பார்க்குறக்கும் நம்ம அந்த்ராவில் பார்க்குறக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படிங்கிறது உங்களுக்கே புரியும். அது வந்து உங்களுக்கு வேர்ட்ஸால் இவ்வளோதான் எக்ஸ்பிளைன் பண்ண முடியும். என்னதான் இருந்தாலும் நீங்கள் அங்கே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணாதான் உங்களுக்கு அதோட ரியல் நேச்சர் அண்ட் எஃபெக்ட் வெளியில் வரும். So I request all of you all to experience Anthra once and tell me how you feel about it on all our social media platforms.
சிட்டிக்குள்ள இருக்கிற மற்ற ஸ்க்ரீனுக்கும் இது
டிக்கெட் காஸ்ட் எவ்வளோ வரும் சார்? Ticket cost
Rate வைக்கிறோமோ அதே டிக்கெட் ரேட் தான் இங்கே வைக்கிறோங்க.
சிட்டிக்குள்ள இருக்கிற மற்ற ஸ்க்ரீனுக்கும் இங்க இருக்கிற ஸ்க்ரீனுக்கும் என்ன ஃபீச்சர்ஸ்
சிட்டிக்குள்ளே இருக்கிற மற்ற ஸ்க்ரீன்ஸ் அப்படின்னா நீங்கள் எந்த ஸ்க்ரீன்ஸை மீன் பண்ணுறீங்க?
இருக்கிற ப்ராட்வே, ப்ரூக்ஃபீல்ட்ஸ், ஓசோன் அந்த மாதிரி எல்லாமே
சிட்டிக்குள் இருக்கிற மேஜர் மல்டிப்ளெக்ஸஸ் அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா கேஜியும் ஏற்கனவே அதில் ஒன்றா இருக்கும். இப்போ நாங்கள் வந்து அஹெட் ஆஃப் the curve போகணும் அப்படின்னு சொல்லி தான் ரெனோவேஷன் வந்திருக்கோங்க. இப்போ நாங்கள் செகண்ட் அப்படின்னு எங்கே சொன்னாலும் ஒத்துக்க மாட்டோம். நாங்கள் தான் ஃபர்ஸ்ட். இன்றைக்கும் ப்ராட்வே, பிவிஆர், ஐநாக்ஸ் என்ன ஃபெசிலிட்டிஸ் கொடுக்குறாங்களோ அதே ஃபெசிலிட்டிஸ் நம்மளும் கொடுக்குறோம். பல்லவி அண்ட் அந்த்ரா வந்து அதை விட ஒன் ஸ்டெப் மேலே இன்க்ரீஸ் பண்ணி பண்ணியிருக்கோம். எப்படி பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது டெக்னாலஜி மட்டும் இல்லாமல் கஸ்டமர்ஸை மைண்டில் வச்சுட்டு கஸ்டமர்ஸுக்கு எவ்வளோ சீட் வித்து கொடுக்கணும், கஸ்டமர்ஸுக்கு எவ்வளோ ரோ வித் கொடுக்கணும். நீங்கள் வந்தீங்கன்னா ஒரு 3 ஹவர்ஸ் கம்ஃபர்டபுளாக படம் பார்த்துட்டு போகிறதுக்கு என்னென்ன ஹிண்ட்ரன்சஸ் இருக்கோ எல்லா ப்ராப்ளம்ஸையும் நாங்கள் இங்கே அட்ரஸ் பண்ணியிருக்கோம்.
Leg space.
ஸோ எக்ஸாம்பிள்ஸ் கொடுக்கணும்னா 23 inches row seat width நார்மலாக கொடுக்கறது வந்து 21 இன்ச்சஸ் தான் கொடுக்குறாங்க. 2 inch 10% more seat. Row spacing பார்த்தீங்கன்னா 3.75 அடி தான் கொடுக்குறாங்க. நம்ம 4 அடி கொடுத்து பண்ணியிருக்கோங்க. அதுவும் 10% ஜாஸ்தி. இமேஜ் சைஸ் பார்த்தீங்கன்னா கண்டென்ட் சப்போர்ட் பண்ணுச்சு அப்படின்னா 20% பெரிய இமேஜ் வரும். நீங்கள் வெளியில் பார்க்குற தேட்டருக்கும் அந்த்ராக்கும் 20% பெரிய இமேஜ் வரும். அதாவது அந்த ஃபார்மேட்டில் ஷூட் பண்ணியிருந்தாங்கன்னா அந்த ஒரிஜினல் ஃபார்மேட் மேலேயும் கீழேயும் க்ராப் பண்ணாமல் நம்மளால ப்ளே பண்ணுற ஃபெசிலிட்டிஸ் இங்கே அரேஞ்ச் பண்ணியிருக்கோம்.
ப்ராபப்ளி பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாருமே ஓடிடின்னு சொல்லி ஒரு பிளாட்ஃபார்முக்குள்ள வந்துட்டாங்க. இந்த அளவுக்கு ஒரு ஸ்க்ரீனோட இம்பாக்ட் இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஆமாங்க, நீங்கள் ஓடிடி அப்படிங்கிறவங்க கண்டென்ட்டை கன்சியூம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதாவது சரி நான் வந்து இந்த படத்தை பார்த்தே ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஓடிடியில் பார்க்கலாம். பட் ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக ஃபீல் பண்ணணும், ஒரு ஃபேமிலியோட ஒரு அவுட்டிங் வரணும் அப்படின்னா இன்றைக்கும் வந்து சினிமா தியேட்டர்ஸ் தான் ப்ரிஃபர் பண்ணுறாங்க. நீங்கள் 4 பேர் இருக்கீங்க வீட்டில் அப்படின்னா மோஸ்ட் எஃபோர்டபுள் என்டர்டெயின்மெண்ட் அப்படின்னா சினிமா தான் இன்னைக்கு. நீங்கள் ஒரு கடைக்கு போனீங்க, அவங்க 2 செட் துணி எடுத்தாங்கன்னா என்ன செலவாகுதோ அதே செலவில் நீங்கள் 3 ஹவர்ஸ் ஏசியில் உட்காந்து most comfortable seating and technology வச்சு 3 ஹவர்ஸ் நீங்கள் என்டர்டெயின் பண்ணிட்டு காஸ்ட் எஃபெக்டிவாக முடிச்சுக்கலாம்.
அடுத்த ஸ்க்ரீன் இது எல்லாமே
ஸ்க்ரீன் வந்து 196ங்க. செகண்ட் ஸ்க்ரீன் வந்து 133ங்க. அந்த்ரா வந்து 133ங்க. பல்லவி வந்து 133ங்க. அந்த்ரா வந்து 196ங்க. பட்ஜெட் கிளாஸை தவிர எல்லாமே ஒரே ரேட்டு தான் இருக்குங்க. தேங்க்யூங்க.
எல்லாரும் கூலி படம் பார்க்குறதுக்கு வாங்க சார். வந்து இந்த தியேட்டரில் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்க, எப்படி இருக்குது, எவ்வளோ இவ்வளோ தூரத்துக்கு நாங்கள் டெக்னாலஜி வைஸாக இம்ப்ரூவ் ஆகியிருக்கிறோம். No competitors at all right now. நாங்கள் தான் அடுத்தவங்களுக்கு காம்படிட்டராக வந்திருக்கிறோம். நீங்கள் அவசியம் வந்து பார்க்கணும், எல்லாருமே வந்து பாருங்கள்.
Thank you sir.
Thank you sir. Thank you.